எப்பொழுதும் போல நம்முடைய கலைஞர் செய்திகள் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இது ஃபேக் நியூஸ்ன்னு அபிஷியலா சொன்னதுக்கு அப்புறமாவும் இந்த ட்வீட்டை டிலீட் பண்ணாம, இந்த செய்தியை டிலீட் பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா இந்த நெட்டிசன்கள் கலைஞர் செய்திகளை காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல ஒரு பொய்ய சொல்கிறாரு. என்னது, சீமான் ஒரு பொய்ய சொல்கிறாரா? அந்த மனுஷன் வாயை திறந்தாலே பொய்ய மட்டும் தான் நான் சொல்லுவான் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு இங்க வரைக்கும் கேக்குது. ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமான பொய். Because சீமான் அவர்கள் ரொம்ப எமோஷனலா பேசிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு பொய்ய சொருகி சொல்லியிருந்தாரு. அதை பெருசா யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய தம்பிகள் நம்முடைய தம்பிகள் அதை மட்டும் கரெக்டா கட் பண்ணி எடுத்து அப்படியே ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இப்போ அதுலதான் சீமான் அவர்கள் வகையா மாட்டிட்டு இருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். அடுத்து ஒரு வயசான பாட்டியமா பிரதமர் மோடி அவர்களை குறித்து ரொம்ப எமோஷனலா பேசியிருந்தாங்க. ஆயுசுக்கும் அந்த மனுஷன் தான் பிரதமரா இருப்பாரு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் மோடிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாவே பேசியிருந்தாங்க. அதை பாத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கேள்வி கேட்கணும். அவங்க ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா கேள்வி கேளுங்க.
ஊபி ஊடகங்கள்னு தமிழகத்துல நிறைய இருக்கு. இந்த ஊபி ஊடகங்களுக்கெல்லாம் பெரிய தலைன்னா அது ஒரு மூணு பேர் தான். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய முரசொலி, ரெண்டாவது கலைஞர் செய்திகள், மூன்றாவது சன் நியூஸ். இவங்க மூணு பேரும் எதை மாதிரியான நெரட்டிவ் செட் பண்ணி செய்திகளை போடுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு மற்ற ஊபி ஊடகங்கள் அதே மாதிரியான செய்திகளை போடுவாங்க. நம்ம யாருமே முரசொலி மற்றும் கலைஞர் செய்திகள் இவங்க போடக்கூடிய செய்திகளை பெருசா எடுத்துக்கவே மாட்டோம். ஏன்னா அவங்களோட ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஒரு சார்பாக தான் செய்திகள் போடுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சன் நியூஸ் பாத்தீங்கன்னா இவங்க தங்களை நடுநிலை அப்படி மாதிரி சொல்லிக்கிட்டு செய்திகளை போடுவாங்க. அதனாலேயே அவங்க போடக்கூடிய செய்திகளை அடிக்கடி எடுத்து நம்ம டீபங்க்லாம் பண்ணுவோம். இவங்களும் பாருங்க அவங்கள மாதிரிதான் செய்திகள் போடுறாங்க அப்படி மாதிரி நம்ம டீபங்க் பண்ணுவோம். நாமளே நம்மளுடைய சேனல்ல ரெண்டு மூணு வீடியோஸ் சன் நியூஸ் வெளியிட்ட போலியான செய்திகள் குறித்து போட்டிருக்கோம். நேத்து கலைஞர் செய்திகள்ல ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருந்தாங்க. அது அவதூறு பரப்புற மாதிரி மட்டும் இல்லாம களங்கம் கற்பிக்கிற மாதிரியும் இருந்தது. கலைஞர் செய்திகள் போட்ட அந்த செய்திக்கு பல பேர் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. முக்கியமா இந்த நெட்டிசன்கள் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த செய்தியை டெலிட் பண்ணாம கலைஞர் செய்திகள் இன்னமும் அப்படியே தான் போட்டு வச்சிருக்காங்க. இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. பாஜக தோல்வியை முன்கூட்டியே அறிவித்த ஆர் எஸ் எஸ் பாஜக தோல்வியை முன்கூட்டியே அறிவித்த ஆர் எஸ் எஸ் சமூக வலைதளத்தில் ஆர் எஸ் எஸ் நடத்திய கருத்து கணிப்பு என பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இத இதை எடிட் பண்ணது கண்டிப்பா இந்த தற்கூரி ஊப்பியா தான் இருந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல நீங்களே பாருங்களேன், B J P R S S internal survey.
அது கீழே ஜெய் ஸ்ரீராம். பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ இவங்க பாத்தீங்கன்னா இத மாதிரியான ஃபார்ம்ஸ்ல ஜெய் ஸ்ரீராம் இல்லைன்னா மற்ற கடவுளை குறித்தான ஸ்லோகன்ஸை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. பாரத் மாதா கி ஜெயின்னு போட்டிருந்தா கூட ஒரு சில பேர் நம்பியிருப்பாங்க. ஆனா இவங்க அதிக பிரசங்கித்தனமா ஜெய் ஸ்ரீராம்னு போட்டிருக்காங்க. இதுல பாருங்க, இவங்க காவி கொடியை வேற போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா காவி கொடி ஜெய் ஸ்ரீராம் இதெல்லாம் போட்டாதான் இது ஆர் எஸ் எஸ் வெளியிட்டு இருக்கக்கூடிய சர்வே, பாஜகக்குள்ள ஆர் எஸ் எஸ் நடத்தின சர்வே அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள் நம்புவாங்கன்னு நம்பி இத மாதிரி எடிட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துல எத்தனை தொகுதிகள் இருக்கு, அந்த தொகுதிகள்ல பாஜக எவ்வளவு சீட்டு வின் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. இதுல முக்காவாசி ஜீரோ தாங்க போட்டு வச்சிருக்காங்க. முக்காவாசி இதுல ஜீரோ தான் போட்டு வச்சிருக்காங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல பாஜக இருநூத்தி பதினாலு தொகுதிகள்ல வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர் எஸ் எஸ் எடுத்ததா இவங்களே ஒரு இமேஜை எடிட் பண்ணி அதை இவங்களுடைய ஊடகத்திலே பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய தோல்வியை ஆர் எஸ் எஸ் உறுதி செய்து விட்டது, இத மாதிரியான ஒரு சர்வே சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்களே போடுவாங்களாமா. என்ன சார் இது? இந்த முதல்வன் படத்துல சொல்லுவாரு, அவங்களே வைப்பாங்களாம் அவங்களே எடுப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரிதான் இவங்களே இது மாதிரி எடிட் பண்ணுவாங்களாம், அப்புறம் இவங்களே தூக்கிட்டு வந்து இந்த ஒரு போட்டோ பயங்கரமா வைரலா சுத்திட்டு இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்களாம். இதெல்லாம் நம்புறதுக்கு எங்களை பார்த்தா என்ன ஊபிஸ் மாதிரியா இருக்குது? இருநூறு ரூபாய் வாங்கிட்டு ட்வீட் போடுற ஊபிஸ் மாதிரியா இருக்குது? என்ன வேணாலும் மன்னிச்சிடலாங்க. ஆனா மேல ஜெய் ஸ்ரீராமு இந்த காவி கொடிலாம் போடுறாங்க பாருங்க, அதை மட்டும் மன்னிக்கவே மாட்டாங்க. ஏன்னா பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க. இது ஃபேக் நியூஸ்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கூட கலைஞர் செய்திகள் இந்த ட்வீட்டையும் இந்த செய்தியும் அவங்க டெலீட் பண்ணவே இல்லை, இன்னமும் அப்படியே தான் வச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் என்னத்த சொல்றது? ஆஹ் நீங்களே சொல்லுங்க, என்னத்த சொல்றது? ஏதாச்சும் போடணும்னு சொல்லிட்டு போடுறாங்க. உருப்படியா வேற ஏதாச்சும் செய்தியை போட்டிருக்கலாம். எப்ப பார்த்தாலும் பாஜக நோண்டுற மாதிரி, ஆர் எஸ் எஸ் நோண்டுற மாதிரி, அவங்களுடைய சித்தாந்தங்களை நோண்டுற மாதிரி, சரி நோண்டுற மாதிரி செய்தியை போடுறீங்களே, அதை உருப்படியாச்சும் ஏதாச்சும் போடுறீங்களா? இல்ல, அதுலயும் ஃபேக் நியூஸா தான் போடுறீங்க, இல்லாத பொல்லாத விஷயத்தை தான் போடுறீங்க, அவதூறு பரப்புற மாதிரியான விஷயத்தை தான் போடுறீங்க. உருப்படியா ஃபேக் நியூஸை கூட உங்களால போட முடியல. என்ன சார் நீங்க? அடுத்ததாக நம்மளுடைய சைமன் செபாஸ்டியன் இருக்கார் இல்லையா, அவரு ரொம்ப உக்ரமா அண்ணாமலை அவர்கள் குறித்து எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. நடுவுல ஒரு பொய்ய சொருகி ரொம்ப அழகா பேசியிருந்தாரு. முக்கியமா அந்த ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்து நம்முடைய தம்பிகள், சைமன் செபாஸ்டியனை ஃபாலோ பண்ணக்கூடிய தம்பிகள் அதை ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க, அப்புறம் அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நாம பார்க்கலாம்.
இந்த சேட்டெல்லாம் வச்சுக்கூடாது. அது உன்னை மாதிரி அரசியல் தெரியாத ஆபீசரை தூக்கி போட்டா அஞ்சு வயசுல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க பையனை சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்க்கு விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சிட்டு போன வேணாம். என்கிட்ட நீ பேசக்கூடாது. நீ நடக்கல இல்ல, சின்ன நடக்கல இல்ல.
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தானே உன் சட்டம்.
அதாவது அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் நம்முடைய சீமான் அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. உன்ன மாதிரி அரசியல் தெரியாத ஆபீசர்கள்லாம் தூக்கின்னு வந்து உட்கார வச்சா இப்படிதான் நீ அரசியல் பண்ணுவ அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் இந்த சின்ன விவகாரம் இது குறித்து எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இதுல நடுவுல அஞ்சு வயசு இருக்கும்போது சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்ல நான் போராட்டம்லாம் பண்ணேன், இந்த கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிட்டு நான் போராட்டம்லாம் பண்ணிருக்கேன், என்கிட்ட உன் ஷர்ட் எல்லாம் வச்சிக்காத அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அஞ்சு வயசு இருக்கும்போதே சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்ல கொடி பிடிச்சிட்டு போராட்டம்லாம் பண்ணிருக்கேன், கம்யூனிஸ்ட் கூட சேர்ந்து போராட்டம்லாம் பண்ணிருக்கேன், நான் அப்பவே பெருச்சாலி சாரி சாரி நான் அப்பவே போராளி அப்படி மாதிரிலாம் சீமான் அவர்கள் பேசியிருப்பாரு. சரி, நாம இப்போ இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னன்னு பார்க்கலாம். சிவகங்கையில கலெக்டரேட் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான் அங்க கலெக்டர் ஆபீஸே வந்திருக்கு. சீமான் எப்போ பிறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல. இவருக்கு அஞ்சு வயசுல இருக்கும்போது சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்ல போராட்டம் பண்ணியிருக்காருன்னா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு nineteen seventy one. But nineteen eighty ஃபைவ்ல தான் அங்க கலெக்டரேட்டே வந்திருக்கு. அப்படி அப்படி இருக்கும்போது தலைவர் எங்க போய் போ எங்க போய் போராட்டம் பண்ணாருன்னு தெரியல. இதுதான் பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியத்தை சொல்லிட்டு தான் சீமான் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களை ஏமாத்திட்டு அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஈழத்துல இருக்கக்கூடிய தமிழர்களை காட்டிட்டு அவரு நல்லா இங்க வயிறு வளர்த்துட்டு இருக்காரு. எப்போ சீமான் அவர்கள் பொய்ய பேசாம உண்மையாகவும் நேர்மையாகவும் அரசியல் பண்றாரோ அப்போதான் அவரால் அரசியல்ல ஒரு இடத்துக்கு வர முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வர வார்டு கவுன்சிலரா கூட அவரால் வர முடியாது. ரெண்டு நாள் முன்னாடி சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? அண்ணாமலை என் தம்பி, பாஜகவே என்னுடைய பி டீம் தான், அண்ணாமலை ஸ்லீப்பர் செல்லு, என்னோட ஸ்லீப்பர் செல்லு அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஆனா இப்போ இந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு? வாய்க்கு வந்தபடி அண்ணாமலையை திட்டிருப்பாரு. I think சீமான் அவர்கள் மென்டலி மென்டல்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா மட்டும்தான் நொடிக்கு ஒரு முறை பேச்சை மாத்தி மாத்தி பேச முடியும். தயவு செய்து சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டுங்க, இல்லைன்னா யாராச்சும் பக்கத்துல இருக்கிறவங்களை பிடிச்சி கட்சி வச்சிட்டு போறாரு. தயவு செய்து சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பாருங்க. நெக்ஸ்ட், தமிழகத்துல இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் மத்தியில மோடி மற்றும் பாஜகவுடைய மதிப்பு பயங்கரமா உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் காலகட்டத்துல இங்க செயற்கையாக மோடி எதிர்ப்பு அலைய இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து உருவாக்கி இருந்தாங்க. அந்த ஃபார்முலாவை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபாலோ பண்ணாங்க, அதுல வின்னும் பண்ணாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மக்களவை தேர்தலிலும் இவங்க ஃபாலோ பண்றாங்க. பட் இதுல இவங்களுக்கு செல்ஃப் எடுக்கல, இதை பெருசா யாரும் கண்டுக்கவே இல்லை. மோடி எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது சுத்தமா தமிழகத்துல இல்லவே இல்லை. அதற்கு மாறாக மோடி அவர்கள் மீதும் பாஜக மீதும் அபரிவிதமான அன்பு தான் எங்களுடைய மக்கள் வச்சிருக்காங்க. முக்கியமா குடும்ப பெண்கள் மத்தியில மோடி அவருடைய மதிப்பு பயங்கரமா உயர்ந்திருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு குட்டி வீடியோ. தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க.
மத்தியில உங்களுக்கு யார் வேணும்?
மோடி.
மோடி தான் வேணும் கண்டிப்பா, அதுல எந்த மாற்றம் இல்லை.
என்ன காரணம்?
அங்க மோடி தான். வெளிநாட்டுல ஒரு டயத்துல நம்மளை மதிக்காதவன் இன்னைக்கு நம்மளை மதிக்கிறான்ல, அது காரணம் மோடிஜி தான்.
இருக்காரு.
எளியவர்கள் ஏற்றம் காண எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து அவர்களின் உள்ளங்களை வென்று நானிலம் போற்றும் நல்லாட்சியை செய்து வரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் அரியணை ஏறப்போகிறார். தரணி போற்றும் நல்லாட்சி தொடர நாமும் தாமரைக்கு வாக்களிப்போம்.
கூஸ்பம்ஸ், இதுதான் உண்மையான கூஸ்பம்ஸ். இதுல ரொம்ப கேவலமான அரசியல் பண்ணது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் தான், தமிழகத்துல இருக்கக்கூடிய கட்சிகள் தான். என்னன்னா, மோடி அவர்கள் மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை கொண்டு வந்தாங்கன்னா இங்க இருக்கிறவங்க ரொம்ப அசால்ட்டா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பிரதமருடைய இந்த வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், இந்த ஜல்ஜீவன் திட்டம், கழிப்பறை கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், இன்னும் ஏகப்பட்ட திட்டங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சப்படாம இவங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இதெல்லாம் நாங்க பண்ணது, இதெல்லாம் நாங்க எங்களுடைய சொந்த காசுல உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் யார் கொடுக்குறா, யார் பண்றா, யாருடைய திட்டம் இது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த முறை இந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம் செல்ஃப் எடுக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் முக்கியமான மூல காரணம் யாருன்னா தமிழகத்துடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவரு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை மூல முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாரு, எல்லா இடத்துலயுமே கொண்டு போய் சேர்த்தாரு. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மோடிய, பாஜகவை, அண்ணாமலையை சொல்லிட்டு எல்லாருமே தெரியுது. அதுக்கு காரணம் அண்ணாமலையுடைய கடுமையான உழைப்பு. அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில அவரு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்பொழுதும் மத்திய அரசனுடைய திட்டங்கள், மோடி குறித்து சொல்லிட்டு தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. அவரு தான் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் குறித்து மூல முடுக்கெல்லாம் கொண்டு போயிருக்காரு. அதோடைய விளைவு தான் இது எல்லாமே. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, தமிழக பாஜக அவங்க ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. Public advisory, avoid this team at all cost, dummy eleven. The dream லெவனா இதை ஒரு கேம் ஆப் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த ஒரு கோடிலாம் வின் பண்றது சாத்தியமா எல்லாம் கேட்டுட்டு வருவாங்க இல்லையா, அந்த ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எடிட் பண்ணி டம்மி லெவன், நீங்க இந்த டீமை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக இப்படி ஒரு இமேஜை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. This team involves an element of corruption and may be destructive. இது மாதிரியான இமேஜஸ்லாம் எப்பவுமே பாஜக மேலிடம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த முறை என்னடானா தமிழக பாஜகவே இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தமிழகத்துக்கு எல்லா வகையிலும் துரோகம் செய்தது காங்கிரஸ் கட்சி, வைகோ குற்றச்சாட்டு. காங்கிரஸ் தமிழகத்துக்கு துரோகம் இழைத்தது. அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்துக்கு எல்லா வகையிலும் துரோகம் செய்தது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வைகோ அவர்கள் சொல்லியிருந்தாரு. தமிழகத்துக்கு துரோகம் செய்த காங்கிரஸ் கட்சியுடன் திமுக ஏன் கூட்டணியில் இருக்க வேண்டும்?
அப்படிங்கிற மாதிரியும் சந்துல சிந்து வாழிட்டாங்க தமிழக பாஜக. இப்பதாங்க ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் நினைக்கிறேன், நம்முடைய வைகோ அவர்கள்கிட்ட ஏஎன்ஐ அவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க இந்த கட்சி தீவு விவகாரம் குறித்தெல்லாம். இதுக்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் தான், அவங்க தான் துரோகம் பண்ணிக்கிறாங்க, முதுகுல குத்திக்கிறாங்க அப்படி மாதிரிலாம் நம்முடைய வைகோ அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதை தான் தமிழக பாஜக இப்படி இமேஜா மீமா போட்டு தாக்கிட்டாங்க. அடுத்து பாருங்க, பிஜேபி வின்ஸ், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத். ஒருவேளை காங்கிரஸ் வின் ஆயிடுச்சுன்னா பாகிஸ்தான் ஜிந்தாபாத், கித்னே அஃசல் மரோகி, துக்டே ஹோங்கே, ஜெய் சோனியா, ஜெய் ராகுல், இத மாதிரியான கோஷங்கள் தான் இருக்கும். அதாவது பாரத் மாதா கி ஜெய்னு பாஜக காரங்க வின் பண்ணா சொல்லுவாங்க, காங்கிரஸ் வின் பண்ணாங்கன்னா இந்த பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இங்க ஜெய் ஹிந்த் ஜெய் பாரத்னு சொன்னாங்கன்னா இந்த பக்கத்துல அங்க நடக்கிறதே டைனாசிட்டி பாலிடிக்ஸ். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெய் சோனியா ஜெய் ராகுல் இதை மாதிரி தான் சொல்லுவாங்க. எந்த கட்சி வின் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க சொல்ற மாதிரி இந்த ஒரு இமேஜை எடிட் பண்ணிருக்காங்க. அப்புறம் இதை பாருங்க, நம்முடைய யூடியூப் ரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி அவர் ஒரு வீடியோவை போட்டு இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சத்யா, அந்த சன பண்ணி பேரு சத்யா போல, பிஜேபியில சேரலாம்னு இருக்கேன், மீ பொம்பளை சோக்கு கேக்குதா பொம்பளை சோக்கு அப்படின்னு அப்படின்னு இவன் கேட்கறதா ஒரு குட்டி கிளிப்பிங் ஒன்று ரெடி பண்ணி போட்டிருந்தான். அதாவது நான் போயிட்டு இப்படி பாஜகல சேரதா இருக்கேன்னு சொல்லும்போது இந்த யூடியூப் ப்ரொடக்ஸ் மேனர் குஞ்சுமணி என்ன சொல்லுவான், அவனை அடிச்சு அவனை பாடி ஷேமிங்லாம் பண்ணி உனக்கு பொம்பளை சோக்கு கேக்குதா பொம்பளை சோக்கு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு, அதாவது பாஜகவை கிண்டல் பண்றாராமா, பாஜகல சேர்றவங்களாம் இந்த பொம்பளை பொறுக்கியாதான் இருப்பாங்க அப்படி மாதிரி இவன் சொல்ல வரான். சார் இருக்கக்கூடிய கட்சி என்ன கட்சி? விசிகா. விசிகா மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன? உங்களுக்கே நல்லாவே தெரியும். இவரு பாஜக பத்தி பேசுறாரு, நாம ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்றோம், இதுக்கு பதிலடி கொடுக்குறோம்னு ஏதாச்சும் கொடுத்தோம்னா பாருங்க எங்களை நசுக்குறாங்க, எங்களை பிதுக்குறாங்க, எங்களை அமுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தாழ்வு மனப்பான்மையோட பேசிட்டு இருப்பான். எப்ப பார்த்தாலும் தாழ்வு மனப்பான்மையோடவே பேசிட்டு சுத்திட்டு இருப்பான். இவன் கிட்ட எல்லாம் என்னத்த பேசுறது சொல்லுங்க? ஏதோ இவன் பெரிய யோகியவான் மாதிரியும் இவங்க கட்சி பெரிய உத்தம புத்திரர்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் மாதிரியும் பாஜகவை குறை சொல்லிட்டு இருக்கான். இவங்க கட்சியை பத்தி பேசினா பேசிக்கினே போலாம். ஒண்ணு இல்லைங்க, நீங்க கூகுள்ல போயிட்டு இவன் ஜிங்சாக் சொம்படிக்கக்கூடிய கட்சிகள் குறித்தான விஷயங்கள்லாம் போட்டு பாருங்களேன், என்னென்ன செய்திகள் வருதுன்னு பாருங்க. அதாவது ஆன் ரெக்கார்ட்ல இருக்கக்கூடிய செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் போய் பாருங்க. அப்புறம் இவெல்லாம் இதை பத்தி பேசலாமாங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.